வணக்கம். மற்றொரு குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ள சங்கர் சார்பில், சவுக்கு சங்கர் சார்பில் உச்சநீதிமன்றத்திலே ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகம் எங்கும் பரவலாக நாடு முழுக்க 16 காவல் நிலையங்களில் 16 வழக்குகள் சவுக்கு சங்கர் மேலே பதியப்பட்டிருக்கு. இந்த 16 வழக்கையும் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் சார்பாக வழக்கறிஞர் பாலாஜி சீனிவாசன் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கார். அதில் என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒரு குற்ற புகாருக்கு, ஒரே ஒரு குற்ற புகாருக்கு பல வழக்குகள் பதிவு செய்ய முடியாது. அவ்வாறு பதியப்பட்டால் அவை ரத்து செய்யப்பட வேண்டும் என்பது சுப்ரீம், அதாவது உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு. உச்ச நீதிமன்றத்தில் இந்த மாதிரி தீர்ப்பு இருக்குது. அதே மீறி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சவுக்கு சங்கர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. மக்கள் நலனுக்காக பேசி வந்த மனுதாரர் அதுக்கப்புறம் ரத்து செய்ய வேண்டும். அதன் பிறகு மக்கள் நலனுக்காக பேசி வந்த மனுதாரர் சவுக்கு சங்கரை அலைக்கழைக்கும் நோக்கிலும் அவமானப்படுத்துகின்ற நோக்கிலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலும் தமிழ்நாடு காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறது. பல வழக்குகளை பதிவு செய்துள்ளது. தமிழ்நாடு அரசு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சவுக்கு சங்கருக்கு எதிராக பதியப்பட்ட குண்டர் தடுப்பு சட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. மாநிலம் முழுவதும் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளுக்கு போலீஸ் வேனில் இவரை கொண்டு செல்லும் பொழுது கொண்டு செல்லப்பட்டு அலைக்கழைக்கப்படுகிறார். தேவையில்லாமல் அவரை அலைக்கழைக்கிறாங்க. இவ்வாறு அவரை வண்டியில் அழைச்சின்னு போகும்போது சில நேரத்தில் ஆக்சிடெண்ட்டும் ஆகிடுது. அது சந்தேகப்படியான அதாவது எதேச்சையாக நடந்ததாக சொல்ல முடியாது, திட்டமிட்டு செஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்றும் குறிப்பிடுறார். வழக்குகளை இணைத்து விசாரிக்க கோரிய மனுவை உயர்நீதிமன்றம் 3 வாரத்திற்கு தள்ளி வைத்துள்ளதால் மனுதாரருக்கு மிகவும் கஷ்டப்படுகிறார் என்பதால் வேறு வழி இல்லாமல் நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டை நாடி இருக்கிறோம், உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம் அப்படின்னு. எனவே மனுதாரருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டுள்ள 16 வழக்குகளையும் ரத்து செய்து உத்தரவிட வேண்டும், இதுதான் எங்களுடைய கோரிக்கை அப்படின்றார். இந்த மனு வந்து 14/8/2024 அன்னைக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் ஃபஸ்ட் பெஞ்சுக்கு வருது. ஃபஸ்ட் பெஞ்சுக்கு வந்த உடனே அவங்க விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறதுல வழக்குகளில் ஜாமீன் கிடைத்துவிடும் என்பதால் மனுதாரர் மீது புதிய குண்டர் சட்டம் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளனர் என்று மனுதாரருடைய வழக்கறிஞர் வாதிடுகிறார். இந்த வழக்கை ஏற்ற நீதிபதிகள் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டுள்ள 16 வழக்குகளையும் விசாரிப்பதற்கு இடைக்கால தடை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். 16 வழக்கு அப்படியே தான் இருக்கும், யாரும் விசாரிக்கக்கூடாது. அங்கே தூக்கின்னு போகிறேன், இங்கே தூக்கின்னு போகிறேன், இவரை காவலில் எடுக்கிறேன், போகிறேன், வரணும், விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த விசாரணையே இருக்கக்கூடாது. 16 வழக்குகளையும் விசாரணை இருக்கக்கூடாது, இடைக்கால தடை. அதன் பிறகு 16 வழக்குகளையும் ரத்து செய்ய கோரி மனு செய்திருக்கின்றார் பாதிக்கப்பட்டவர். ஆகவே அந்த வழக்கு சம்பந்தமாக தமிழ்நாடு அரசு வரும் 23ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும். மேலும் இப்போ இதெல்லாம் கிடைச்சிருன்றதுனால இன்னொரு குண்டர் சட்டத்தை போட்டாங்க சவுக்கு சங்கர் மேலே. அதனால் இப்பொழுது போடப்பட்டிருக்கின்ற குண்டர்கள் தடுப்பு காவல் சட்டத்தை எதிர்த்து மனுதாரர் நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இப்படி போயின்றிருக்கு நம்ம சவுக்கு சங்கருடைய வாழ்க்கை. சிறைப்பறவையாக போயிட போகிறாருன்னா பார்த்தோம். அநேகமாக 16 கேஸையும் குவாஷ் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன் சுப்ரீம் கோர்ட். நான் போகிற போக்கு பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஏன்னா போட்டுறது எல்லாமே பொய் வழக்கு. ஏன்னா பொய் வழக்கு போடலன்னா கூட இந்த மாதிரியான சவுக்கு சங்கர் மாதிரி ஆளுங்களுடைய ஆட்டம் அடங்காது. நான் என்ன சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொல்கிறேன், வாயை வச்சு நான் அமைதியாக இருக்கணும். தேவையில்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரையும் தாக்கினாலுமே, அதுவும் சாதாரணமாகவே பொய் வழக்கு போடுவதிலே திமுக ஆட்சி ஃபஸ்ட்டு முதலிடம் பிடிப்பது திமுக ஆட்சி தான். அண்ணா திமுக ஆட்சியில் வழக்கு போடுவாங்க, பொய் வழக்கெல்லாம் போடுவாங்க, இந்த மாதிரி போட மாட்டாங்க. அதுவும் பத்திரிகையாளர்களை கரெக்டாக வச்சு அடிக்கிறவங்க திமுக காரங்க தான், வேறு யாரும் அடிக்க மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சவுக்கு சங்கரம் ஏடா கூடமாக பேசி எடக்கு மடக்காக பேசி வாங்கி கட்டிக்கினார்.
அதனால் போட்ட கேஸ் தான் இது. வாயை முடிந்தால் பரவாயில்ல, எல்லாரை பற்றியும் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணி மாட்டினார். சில நேரங்களில் நாம் வந்து இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு பிறக்கலை, புரியுதுங்களா? இந்த நாடு நம்ம தலைமையில் இல்லை, நாளைக்கே நம்ம மண்டையை போட்டுருவோம். யார் பாப்பா இந்த நாட்டை? நீ பாப்பியா? சொல்லுங்கள். உயிர் போயிடுச்சு, என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வாழையடி வாழையாக நடக்கிற விஷயம். அயோக்கியத்தனம், மொள்ளமாரித்தனம், முடிச்சவைக்குத்தனம், கொள்ளை அடிக்கிறது. எந்த ஆட்சி வந்தாலும் கொள்ளை அடிப்பாங்க. திமுக மட்டும் என்ன, அதுக்கு என்ன இதுவா சொல்லுங்கள்? எல்லாம் அண்ணா திமுக ஆட்சி தான் கொள்ளை அடிப்பாங்க, திமுக ஆட்சி தான் கொள்ளை அடிப்பாங்க. எல்லா கொள்ளை என்பது பொதுவான விஷயம், அதை பற்றி யாரும் பேசக்கூடாது. நியாயமான ஆட்சியாளர்களாக இருந்தால் அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு பதில் கொடுப்பாங்க. இவங்க அப்படிலாம் செய்ய மாட்டாங்க, கேசப்பட்டு உள்ள போட்டுருவாங்க. திமுக காரங்க அதான், வாயே நீ பேசக்கூடாது, எதிர்த்தே பேசக்கூடாது. அப்பேற்பட்டவங்க திமுக காரங்க. அவங்கக்கிட்ட நம்ம அடக்கி தான் வாசிக்கணும். பயந்து போகணும்னு சொல்லலை. ஏங்க நம்ம உயிரோடு இருந்தால் தாங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும். நாம் நல்லபடியாக இருந்தால் தான் பேச முடியும். எல்லாத்தையும் இழந்துட்டுமானா எப்படி பேச முடியும்? எப்படி வாழ முடியும் சொல்லுங்கள்? வாழ விட மாட்டாங்க, சாவடிச்சிருவாங்க. நீ எப்பொழுது உண்மை பேசுகின்றாயோ அன்னைக்கே உன்னுடைய தலைக்கு ரேட்டு பேசப்பட்டதுன்னு அர்த்தம். உண்மை பேசணும், ஆனால் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணி தனிப்பட்டனுடைய வாழ்க்கையை பேசக்கூடாது. அரசியல் ரீதியாக பேசணும். கொள்ளை அடிக்கிறாங்களா கொள்ளையை பற்றி பேசணும். அவங்க அவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க, இவங்களோட சொத்து வச்சுருக்காங்க, அதெல்லாம் போய் தொலைது. பொது வழியில் அவங்க என்ன பண்ணுறாங்க அதை மட்டும் தான் நம்ம பேசணும். தனிப்பட்ட முறையில் அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம், நம்ம அதுக்கு நம்ம பேசவே கூடாது. ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க பொறுப்பாக நடந்துக்கணும். அதில் தவறு செய்கிறார்கள் என்றால் நம்ம பேசலாம், தப்பே கிடையாது. அப்படி பேசினாலும் இந்த திமுக அரசு கேஸ் போடும், அதில் சந்தேகமே கிடையாது. புரியுதுங்களா? அதனால் ஏடா கூடமான நம்மவும் பேசக்கூடாது. நம்மக்கிட்ட உண்மை இருக்கணும், சரியான எவிடன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு ஏதாவது ஒன்றா பின்புலம் யாராவது இருக்கணும். யாருமே இல்லையே சொல்லுங்கள், யாருமே குரல் கொடுக்கல. அவன் யூடியூப்பில் சப்ஸ்கிரிப்ஷன் ஏறுறதுக்கும் டிவியில் விளம்பரம் வர்றதுக்கும் தான் பார்த்துருந்தான் சவுக்கு சங்கரை பற்றி பேசுகிறதுக்கு. சவுக்கு சங்கருக்கு ஏதாவது போராடினதாவது எதாவது நினச்சேன்னா கிடையாது. ஏன்னா சவுக்கு சங்கர் அந்த மாதிரி ஆள். அதனால் இனிமேல் இந்த கேஸை முடித்து வெளியே வந்தாலும் ஒழுங்கு மரியாதை அந்த நாட்டு மக்களுக்கு நல்லது என்ன பண்ணணுமோ அதை பேசுங்க, அதை பேசுங்க. மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம இஷ்டத்துக்கு பேசணுமானா மக்கள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. மக்களுக்கு ஆதரவாக அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமாக ஒரு சோஷியல் ஒர்க் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த மக்கள் யாரையுமே கைவிட மாட்டார்கள். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.